ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 20. மறுநாள் காலை எழும்போதே கீழே ஏதோ பெரிய சத்தம். அதை கேட்டு எழுந்து வந்தவள் கீழே குனிந்து பார்க்க அங்கே தாமரையை அணைத்து கொண்டு ஒரு பையனும் பொண்ணும் குழந்தைகள் நிற்க, ஓஹோ, இவங்க தான் இவங்களோட பிள்ளைகள் போல, நேற்று ஒரு நாள் கூட இவரால் குழந்தைகளை பார்த்துக்க முடியலை போல என்று சரியாக கண்டுபிடித்தாள் யாழ்நிலா. உண்மையும் அதுதான். எப்பவும் வேலை செய்யாத மாமியாரும் நாத்தனாரும் நேற்று வீம்புக்காக சமைக்கத்தான் செய்தார்கள். ஆனால் காலையில் பேரன் எனக்கு ஸ்வீட் சப்பாத்தி வேணும் என்றான். பேத்தியோ பாட்டி எனக்கு பூரி வேணும் என்றாள். மதியம் ஸ்கூலுக்கு பேத்தி வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்க பேரனோ எனக்கு குழிப்பணியாரம் செய்து தாங்க என்றான். என்னடா ஆளுக்கு ஒன்று சொல்கிறீங்க, எனக்கு ரெண்டு கை தானே இருக்குது என்று பாட்டி சத்தம் போட, எங்கள் அம்மாவுக்கும் ரெண்டு கை தான் பாட்டி, ஆனால் எங்கள் அம்மா நாங்கள் கேட்டதை செய்து தந்துடுவாங்க. ஏன் நீங்களும் அத்தையும் கூட அம்மா கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்பீங்க தானே, அப்போ எங்கள் அம்மா இப்படி சொல்லலையே என்று பேத்தி கேட்க, பாத்தியாம்மா இந்த குட்டி பிசாசை எல்லாம் இவன் அம்மாவோட வளர்ப்பு, எப்படி நம்ம கிட்ட பேசுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா பாருங்க என்று நிராரிக்கா பேச கணபதி தான் வெறுத்து போனான். மகள் சொன்னது உண்மைதான். தாமரை வீட்டில் யார் என்ன கேட்டாலும் முகம் சுளிக்காமல் செய்து தருவாள். அவன் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டான். இருந்தாலும் மகன் வீட்டில் இருக்கும் நேரம் மகன் மனைவியை அம்மா வேலை வாங்கிறதா நினைக்க கூடாதே என்று இடையிடையே இதற்கு தாண்டா கணபதி படிக்காத பொண்ணை கட்டி வந்தோம், ஆமா அவ இது கூட செய்யலை என்றால் எப்படி என்று பேசி மகனை திசை திருப்பி விடுவார். அவனும் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டான். இரவு தாமரை உடல் அசதி முடியலை என்றால்தான் காரணமே கேட்பான். அப்போதும் தாமரை மாமியார் நாத்தனாரை போட்டு கொடுக்க மாட்டாள். சொன்னாலும் கூட கணபதி தாயையும் தங்கையையும் பெரிதாக கண்டிக்க மாட்டான். இங்கே அவள் வீட்டில் ஆழிவரம்பன் தம்பி தங்கைகளிடம் வாய் திறந்து கூட பேச மாட்டான். ஒரு பார்வை பார்த்தால் போதும், திரும்ப அந்த தவறை அவர்கள் செய்ய மாட்டார்கள். நேசன் மட்டும்தான் கொஞ்சம் பேச்சு கேட்க மாட்டான். அவனும் இங்கே இருந்தபோது நன்றாகத்தான் இருந்தான். சென்னை சென்ற பிறகுதான் கண்டிக்க ஆள் இல்லாமல் எல்லா கெட்ட பழக்கத்தையும் பழகி கொண்டான். தாமரை கணவனைத்தான் பார்த்தாள். தலை கலைந்து கண்கள் சிவந்து நான் தூங்கவே இல்லை என்றது. அந்த கண்களில் கோபமும் இருந்தது. எல்லாம் உன்னாலதான் என்ற குற்றச்சாட்டும் இருந்தது. அவனை யாரும் ஏன் என்ன என்று கேட்கவில்லை. அழகம்மைதான் வாங்க மாப்பிள்ள என்று வரவேற்று காப்பி கொடுத்தார். தாமரை சமையலறை பக்கம் திரும்பி, லக்ஷ்மிமா பூஸ்ட் கொடுங்க என்ற நிமிடமே பூஸ்ட் கொண்டு வந்த ரோசி, இந்தாங்க குட்டீஸ் என்று கொடுத்து பிடிச்சிருக்கா என்றும் கேட்டார். நல்லா இருக்கு என்றான் பையன். தாமரை சோஃபாவில் நிம்மதியாக சாய்ந்து அமர்ந்து கொண்டு ஹாயா இருக்க அவளுக்கும் கணபதிக்கும் காப்பி வந்தது. குடித்தவன், இது உன் வீடு இல்லை, ஏதோ 10 நாள் இருக்கலாம், பிறகு நம்ம வீட்டுக்குத்தான் வரணும், அதை மறந்துடாத. ரொம்ப ஹாயா இருக்கிறாய், எத்தனை நாள் இருக்கிறாய் என்று நானும் பார்க்கிறேன் என்றான். தேவைப்பட்டால் என் ஆயுள் முழுக்க என் அண்ணன் என்னை பார்த்து கொள்வார். யாரு சொல்லாம கொள்ளாம இழுத்துக்கிட்டு வந்தாரே, அதுல இருந்தே தெரியல அவர் கூட பிறந்த உங்களையெல்லாம் எப்படி நடத்துறாரு என்று. நான் எப்பவாவது என் அம்மாவுக்கு தெரியாம ஏதாவது பண்ணியிருக்கேனா என்று கேட்க, பண்ணுவீங்க, சூழ்நிலை இதுவரை உங்களுக்கு சாதகமாக இருந்தது, அதனால் நிம்மதியாக தொழில் செய்தீங்க. இப்போ தானே குடும்பத்தில் ஏழ்ரை தொடங்கி இருக்கு, இனி நீங்கள் யாரும் இல்லாமல் தலையை பிடிச்சுக்கிட்டு திரிவீங்க என்றாள் தாமரை அமைதியாக. கணபதி இதை எதிர்பார்க்கவில்லை. எப்பவும் தாமரை அவன் சொல் பேச்சு கேட்டு எதையும் செய்வாள். அவளாக எதையும் தன்னிச்சையாக செய்ய மாட்டாள். கணவனிடமோ மாமியாரிடமோ கேட்டுத்தான் செய்வாள். அதற்கு காரணம் பயமோ எதுவும் தெரியும் பயமோ எதுவுமே தெரியாது என்று இல்லை. கணவன் மற்றும் மாமியாரின் ஈகோவை சரி செய்ய தன் திறமையை தாமரை காட்டிக்க மாட்டாள். அதனால் இதுவரை தாமரை ஒன்றும் தெரியாதவளாகவே தெரிந்தாள். தட்டி கொடுத்து வேலை வாங்கும் அவள் திறமை அவள் அம்மாவிற்கும் அண்ணனிற்கும் மட்டுமே தெரியும். யாருக்கும் அடங்காத நேசன் கூட அக்காவின் பாசத்தின் முன் மீறமாட்டான். என்னடி என்கிட்ட சவுடால் விடும் அளவு பெரிய மேதாவியா நீ? உன்னுடைய எண்ணம் என்ன என்று எனக்கு தெரியும். நான் உன்கிட்ட எதுக்காகவும் வரமாட்டேன், பார்த்துக்க. பிள்ளைகள் உன்னை தேடி அழுததால் மட்டுமே கூட்டி வந்தேன். நான் உன்னை கூப்பிட எப்பவுமே வரமாட்டேன். ரொம்ப நல்லது, இடத்தை காலி பண்ணுங்க, காத்து வரட்டும் என்றாள் தாமரை. தாமரை, இது என்ன பேச்சு? மாப்பிள்ளை கிட்ட இப்படியா பேசுறது என்று அழகம்மை கண்டிக்க, நீங்க பொண்ணு வளர்த்த லட்சணம் அப்படி என்று அவன் கோபத்தை மாமியாரிடம் காட்ட, அந்த வார்த்தையை சொல்லும் அருகதை உங்களுக்கு இல்லை. முதலில் உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுமா என்று பாருங்க. ஏண்டி, என் தங்கையின் அழகுக்கும் படிப்புக்கும் எத்தனை மாப்பிள்ளை வீட்டார்கள் கியூவில் நிற்கிறாங்க பாரு. உன்ன மாதிரி படிக்காத மக்கு முண்டமா சம்பாதிக்க 10 பைசா சம்பாதிக்க வக்கில்லாத உன்னையே என் அம்மாவின் பேச்சை கேட்டு நான் கட்டிக்கிட்டேன். என் தங்கைக்கு என்னடி குறை? இருடி, என் தங்கச்சி கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்து பேசுகிறேன் என்றவன் கோபமாக வெளியே போனான். ஏண்டி உனக்கு என்ன ஆச்சு? நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே என்று அழகம்மை மகளை பயத்துடன் பார்க்க, பயப்படாதீங்கம்மா, என் நாத்தனாறு கல்யாணம் முடியட்டும், எல்லாம் சரியாகும். நானும் 4 காசு சம்பாதிக்க முடியும் என்று காட்டணும் என்றாள். இதையெல்லாம் முதல் மாடியில் நின்று யாழ்நிலாவும் இரண்டாவது மாடியில் நின்று யுகாவும் கேட்டார்கள். போச்சு, அப்போ உங்க அக்கா இங்கேயே தானா என்று பொற்கொடி பதற, ஏன் உன் புருஷன் சம்பாத்தியத்திலேயா இந்த குடும்பம் நடக்குது என்று யுகா முகத்தில் அடித்த மாதிரி கேட்க, அதுக்கில்ல, நம்ம நிலைமையே இனி எப்படி என்று தெரியலை. நாம் வீட்டில் பார்த்து பேசி திருமணம் செய்து வைத்தாலே வந்த 2 மாசத்துல தனி குடித்தனம் போய்விடுவார்கள். இந்த வீடு உங்களோடது இல்லை, உங்கள் அண்ணனுடையது. எப்போ அவர் பொண்டாட்டி அறையை விட்டு வெளியே வந்து நீங்கள் எல்லாரும் வெளியே போங்க என்று சொல்வாளோ என்று நான் பயந்துக்கிட்டு இருக்கேன். இதில் உங்கள் அக்காவும் வந்தால் என்ன பண்ணுறது? பாவம் தானே, புருஷன்கிட்ட உங்கள் அக்கா சவால் வேற விட்டுருக்காங்க என்று பொற்கொடி சொல்ல, அண்ணன் பார்த்துக்குவாரு, நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு. அண்ணியை பற்றி குறை சொல்கிறத விடு. நீயும் அவங்க மாதிரி தான் இந்த வீட்டிற்குள் வந்தாய். என்ன ஒன்று, நீ சொந்தக்காரி, அவங்க அந்நியம், அவ்வளவுதான் வித்தியாசம் என்று மனைவியை ஒரு கொட்டு கொட்டிவிட்டுத்தான் சென்றான் யுகா. யுகா சொன்ன மாதிரி கணபதி வந்தது, தாமரை பேசினது அத்தனையும் ஆளி காதுக்கு வந்துவிட்டது. அன்று இரவே தங்கையை கூப்பிட்டு பேசினான். கொஞ்சம் அலட்டல் பேர்வழி உன் புருஷன், மற்றபடி நல்லவன். என்னால் என் கல்யாணத்தால் உனக்கு உன் வீட்டில் பிரச்சனையாகிவிட்டது என்றான். இல்லனே, ஊருக்கு உனக்கே தெரியும், என் நாத்தனார் நம்ம வீட்டுக்கு வேண்டாம் என்று சொன்னவளே நான் தான். எப்போ உங்களுக்கு திருமணம் ஆனது இப்போ உங்களுக்கு திருமணம் ஆனாலும் இவங்க இப்படித்தான் பேசியிருப்பாங்க. அதனால் எனக்கு இது பெரிய விஷயமா தெரியலை என்றாள். அது அது என்ன, உன் புருஷன் படிக்கலை, 4 காசு சம்பாதிக்க முடியாதவ அப்படின்னு பேசுகிறாரு. இப்படி எண்ணம் இருக்கிறவன் படித்த வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கும் பெண்ணா கட்டியிருக்க வேண்டியது தானே. எதுக்காக உன்னை பெண் கேட்டு வந்தானுங்க? இந்த டார்ச்சர் உனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து இருக்கு. என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லலை, அப்படித்தானே என்றான். அமைதியாக இருந்தாள். தாமரை புருஷனை விட்டு கொடுத்து பேச மாட்டாள். ஆனால் அடுத்து என்ன செய்யறதா பிளான் பண்ணி இருக்கிறாய் என்றான். லேசாக சிரித்த தாமரை, என் அண்ணன் படித்து இத்தனை கோடி சம்பாதிக்கலை. நேர்மையும் உண்மையும் சேர்ந்து உழைத்தால் காசு கிடைத்தால் கூட போதும் என்றாள். நல்லது, நம்ம அம்மா நம்மளை எப்படி வளர்த்தாங்க, அந்த தைரியம் உனக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் உன் புருஷனால் உன்னை விட்டுட்டு ரொம்ப நாள் இருக்க முடியாது. கூடிய சீக்கிரம் வா தாமரை, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூப்பிடுவார். அதே சமயம் பிள்ளைகளும் அப்பாவை பார்க்கணும் என்று தோன்றும். அப்ப நீ எடுத்த முடிவு என்ன ஆகும் என்று அவன் இழுக்க, இனி புருஷன் பிள்ளைகள் கூட எனக்கான வேலையும் இருக்கும். நான் என் வீட்டுக்கு போகும்போதும் இப்படியே தான் போவேன் என்றாள். நல்லது, என்ன வேலை, எப்படி வேலை என்று இழுக்க, எனக்கான வேலை எது என்று உங்களுக்கே தெரியும் என்றாள். லேசா சிரித்தவன், திகழினி வண்டியில பிள்ளையை ஸ்கூலில் விட்டுட்டு குடோனுக்கு வா என்றான். சரியண்ணே என்றவள் மனதில் நிம்மதி. ஆனால் வெளியே வந்தவளை பிடித்து என்ன சொன்னான் என்று அழகம்மை கேட்க அண்ணன் சொன்னதை சொன்னாள். சற்று நேரம் அமைதியாக இருந்த அழகம்மை, தாமரை, உன் அண்ணனா இருக்கும்போது நீ அடித்தால் கூட அவன் வாங்கி கொள்ளும் பாசக்காரன். இதுவே தொழில் நடக்கும் இடத்தில் நீ 100ஓடு 101, அவ்வளவுதான். சின்ன தப்பு செய்தாலும் எல்லார் முன்பும் வைத்து திட்டுவான். தனியான எந்த சலுகையும் கிடைக்காது என்றார். தெரியுமா, நானும் இதை எதிர்பார்க்கலை. யுகா மாதிரி தான் நானும் அங்கே என்றாள். பிறகும் அழகம்மைக்கு மகளை வேலைக்கு போவதில் பெரிதாக விருப்பம் இல்லை என்றாலும் அவள் புருஷன் கேட்ட வார்த்தை படிக்கலை, 4 காசு சம்பாதிக்க வக்கில்லை என்று எங்க முன்னாடியே இப்படி சொன்னா இது முதல் முறை இல்லை. இப்படி பேசி பேசி மகளை நோகடித்து இருக்கிறாங்க. அதனால தான் தாமரை இப்படி பேசுகிறாள். சரி, வேலைக்கு போகட்டும், கொஞ்ச நாள் விட்டு பிடித்தால்தான் சரியா வரும். அவ மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் கொஞ்சம் பாடம் புகட்டணும் என்று நினைத்தார்.